வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும்.
வஞ்சக மனத்தானின் தீய ஒழுக்கம் கண்டு ஐம்பொறிகளும் உள்ளுக்குள் நகைப்பதுண்டு.
வானுயர் தோற்றம் எவன் செய்யுந் தன்னெஞ்ச தானறி குற்றப்படின்.
மனமறிந்து குற்றம் செய்து வாழ்பவன் வானளவு பெருமை பெற்றும் பயனில்லை.
வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று.
மன உறுதி இல்லாதவன் போடும் தவ வேடமானது புலித்தோல் போர்த்திய பசுவை போன்றது.
தவமறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று.
தவ வேடம் புனைந்து பாவச் செயல் செய்வது புதர் மறைந்து வேடன் வேட்டையாடுதல் போன்றது.
பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றென்றேதம் பலவுந் தரும்.
பற்றற்றேன் என்பவரின் கள்ள ஒழுக்கம் ஏன் செய்தோம் என வருந்துமாறு துன்பம் கொடுக்கும்.
நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில்.
மனதில் ஆசையுடன் ஆசையற்ற துறவியாய் ஏமாற்றி வாழ்பவர் போல் கொடியவர் யாருமில்லை.
புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியாருடைத்து.
சிவந்த குன்றிமணி போல் வெளியில் நல்லவராய் கருத்த அதன் மூக்கை போன்றவர் இருக்கிறார்கள்.
மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர்.
மனத்துள் ஆசையை நீக்காமல் தவசி போல் ஏமாற்றி வாழ்பவர் இன்னும் இருக்கிறார்கள்.
கணைக்கொடிது யாழ்கோடு செவ்வி தாங்கண்ண வினைப்படு பாலார் கொளல்.
நேரான அம்பு கொடியது, வளைந்த யாழ் இனியது. தோற்றத்தை விடுத்து செயலை மதிப்பிடு.
மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்ததொழித்து விடின்.
ஊரார் பழிக்கும் செயலை விட்டாலே போதும். மொட்டையடிக்கவோ சடை வளர்க்கவோ வேண்டாம்.